நமச்சிவாயம். ஜெய் வராகி. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய குருநாதரையும் இந்த பஞ்சபூதங்களையும் பிரபஞ்சத்தையும் அடியேன் நமஸ்கரிக்கிறேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை அன்பு பக்தர்களே, புரட்டாசி மாத ராசி பலன்கள். இந்த புரட்டாசி மாதம் சூரிய பகவான் கன்னி ராசியிலே சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலம். ஏன்னா கன்னியை விட்டு சூரியன் துலாத்துக்கு போயிட்டார்னா நீச்சமாயிடுவார். அதன் பிறகு வரக்கூடியதெல்லாம் வளர்ச்சிக்கான காலங்கள். புரட்டாசி மாதம் ஒரு புண்ணியமான மாதம். அதிலும் குறிப்பாக ஏற்கனவே கன்னி ராசியில் கேது பகவான் இருக்கின்றார். அவரோடு சேர்ந்து சூரியன் புதன் இந்த இரண்டு கோள்களும் கன்னி ராசியிலே சஞ்சாரம் செய்கின்றன. இது ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த புரட்டாசி மாதத்தில் குரு பகவான் வக்ரம் அடைகிறார். கிட்டத்தட்ட புரட்டாசி மாதம் 25ஆம் தேதி வாக்கிலே, ஆங்கிலம் தேதி சரியாக அக்டோபர் 10ஆம் தேதி அன்றைய தினம் குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். சனி பகவான் வக்ரத்தில் இருக்காங்க. அப்போது 4 கிரகங்கள் வக்ரகதியில் இருக்கின்றன. அப்போ இப்பேற்பட்ட புரட்டாசி மாதத்தில் யாருக்கெல்லாம் ஆட்சி பலம் பெற்றிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, சனி பகவான் மட்டுமே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அதோட கூட கன்னி ராசியில் புதன் பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். செவ்வாய் பகவான் மிதுனத்திலும், அதே போல் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். ஒரு நல்ல சிறப்பான விஷயம். துலாம் ராசியிலே சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். சூரியன் அங்கு வருவாரே ஆனால் இப்போ பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு, இந்த காலகட்டத்தில் பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு சூரியன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்படுமே ஆனால் அது நீச்சபங்க ராஜயோகமாக மாறிவிடும். அப்போ இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்தவரையிலே 3 கிரகங்கள் ஆட்சி பலம் பெறுகின்றன. ஒன்று புதன், மற்றொன்று சுக்கிரன், மற்றொன்று கிரகம் சனி பகவான். இந்த 3 கிரகங்களும் ஆட்சி பலம் பெறுகின்றன. எப்பொழுதும் போல மகாலட்சுமியின் வீடாக விளங்கக்கூடிய ரிஷபத்தில் குரு பகவான் வக்ர நிலையிலே அமைந்திருக்கிறார். குரு சூரியன் திரிகோண தொடர்பும், அதே சமயத்தில் சனிக்கும் குருக்கும் கேந்திர தொடர்பும் ஏற்படுகிறது. இந்த மாதத்தில் நம்ம பலன் சொல்லக்கூடிய வகை ரெண்டே ரெண்டு தான், ரெண்டே ரெண்டு கிரகம்தான். எதை அடிப்படையாக வச்சு இந்த தமிழ் மாத கிரகத்தை நம்ம ராசி பலனை சொல்ல போகிறோம் அப்படின்னா, சனி பகவானுக்கு கேந்திரத்தில் குரு பகவான், குருவுக்கு திரிகோணத்தில் சூரியன்.
அப்போ இந்த கிரக அமைப்புகள் தான் சனி குரு தொடர்பு, சூரியன் குரு தொடர்பு ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். சனியும் குருவும் சேர்ந்தால் மிகப்பெரிய அது ஒரு ராஜயோகம், ஒரு மிகப்பெரிய பணக்கார யோகம், அது ஒரு மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகம். நிறைய தொழிலதிபர்கள் அல்லது மற்றொருவருடைய பணத்திற்கு சொந்தமாக சொந்தம் கொண்டாடக்கூடியவர்கள், ஆங்கிலத்தில் பினாமி என்று சொல்லுவார்கள், அல்லது பல கோடிகளை கையாளக்கூடியவர்கள், பல கோடி அதிபராக விளங்கக்கூடியவர்கள், அதிகாரம் படைத்தவர்களாக விளங்கக்கூடியவர்கள். அப்போ இதுக்கெல்லாம் என்ன தொடர்பு இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக அவங்க ஜாதகத்தில் சனியும் குருவும் தொடர்பு இருக்கும். ஒன்று சனி குரு சாரம் வாங்கியிருப்பார், இல்லை குரு சனி சாரம் வாங்கியிருப்பார், இல்லை குருவும் சனியும் சேர்ந்திருப்பார்கள், இல்லை திரிகோணம் அல்லது கேந்திரத்தில் இருந்து தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளுவார்கள். அப்பேற்பட்ட மிகப்பெரிய பணக்கார யோகம் இந்த சனி குரு தொடர்பு, அது இந்த புரட்டாசி மாதத்தில் ஏற்படுகிறது. அதே போல் சூரியன் குரு தொடர்பு, இது வந்து பணக்கார யோகம். சனி குரு வந்து பணக்கார யோகம்னா, சூரியன் குரு வந்து அபரிமிதமான ஒரு ராஜயோகம் அல்லது ஒரு ராஜபோகம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஆனால் நாம் இதெல்லாம் சொல்கிறோமே தவிர இதெல்லாம் யாருக்கு பொருந்தும், யாருக்கு இது வந்து மேட்ச் ஆகும் அப்படிங்கிறது உங்களுடைய கர்மா, உங்களுடைய பர்த்து சார்ட்டு தான் தீர்மானிக்கும். இது பொருந்துமா, இது நடக்குமா, இது நடக்காதா, நடக்காதுன்னா ஏன் உங்களுக்கு நடக்காது, நடக்கும்னா எப்படி உங்களுக்கு நடக்கும், இதெல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அப்போ நடக்காது அப்படின்னா அது நடத்திக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும், என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும், எதை செஞ்சால் இந்த அதிர்ஷ்டங்கள் நமக்கு கிடைக்கும், இதெல்லாம் அவங்க பிறப்பு ஜாதகத்தை பார்த்துத்தான் சொல்ல முடியும். அப்படி பார்க்கின்ற பொழுது அன்பு பக்தர்களே, குரு சூரியன் தொடர்பு அபரிமிதமான ஒரு வளர்ச்சியை தருகிறது. அப்போது சனி குரு சூரியன், அதோடு மட்டுமல்லாது சூரியன் தனக்கு இரண்டாம் பாவத்தில் சுக்கிரனை வைத்திருக்கிறார். இரண்டாம் பாவத்தில் சுக்கிரனை வைத்திருக்கின்றார். சனி சுக்கிரன் திரிகோண தொடர்பு ஏற்படுகிறது. நிறைய திருமணமாகாத கன்னியர்களுக்கு திருமணங்கள் நடைபெறும். திருமண பந்தத்தில் இருக்கக்கூடிய அந்த கஷ்ட நஷ்டங்கள் விலகும். அதே போல் அந்த பிரிவுகள் இருக்குமேயானால் பிரிந்த உறவுகள், கணவன் மனைவிகள், காதலர்கள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் இருக்குது. வாருங்க, நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்த்துடலாம். அன்பார்ந்த விருச்சக ராசி நேயர்களே, விருச்சிக ராசினியர்களே, இந்த மாதம் புரட்டாசி மாதம் அதி அற்புதமான மாதமாக திகழ்கிறது. புரட்டாசி மாதத்தை பொறுத்தவரையிலும் விருச்சிக ராசிக்கு அனுகூலமான மாதம். ராசிநாதன் செவ்வாய் பகவான் ராசிக்கு 6-8 அமைந்தாலும் குருவுடைய பார்வை, சனியுடைய பார்வை மற்றும் சூரியன், சுக்கிரன் இவங்க எல்லாமே விருச்சிக ராசிக்கு அனுகூலமாக இருக்கிறார்கள். குறிப்பாக குருவுடைய அனுகிரகம் கிடைக்கின்றது இந்த மாதம் முழுவதுமே. இந்த மாதம் கடைசியில் புரட்டாசி மாதம் 25ஆம் தேதி தான் உங்களுக்கு வந்து குரு வந்து வக்ரம் மாறார். அது வரலுமே கூட இந்த மாதம் முழுவதும் விருச்சிக ராசிக்கு அதி அற்புதமான யோக காலமாக அமைகிறது. சனியும் வக்ரத்தில் இருந்து 4-10 பார்க்கிறார். அப்போது இரண்டு கிரகங்கள் ஒன்று சேர்ந்து விருச்சகத்தை பார்க்கின்ற பொழுது நடக்காத விஷயங்கள்லாம் நடந்துடும். இதுவை முடியவே முடியாது, இதெல்லாம் நடக்காது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அந்த விஷயங்கள் எல்லாம் கூட, அந்த சப்ஜெக்ட்லாம் கூட விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஜெயிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. எனக்கு தெரிஞ்சு நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள் ஜெயித்து கொண்டிருக்கிறார்கள். பல விஷயங்கள், ஒரு சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம், ஒரு கம்பெனியாக இருக்கலாம், ஒரு ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஒரு ஷேராக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம். ஸோ நிறைய இடங்களில் விருச்சிக ராசி அன்பர்கள் ஜெயித்து கொண்டே வருகிறார்கள். அப்போ இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான மாதமாகவும் யோகமான மாதமாகவும் அமைகிறது எனதருமை விருச்சிக ராசி நேயர்களே. எந்தெந்த இடங்களிலெல்லாம் விருச்சிக ராசி என்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும்? மெயினாக உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை செலுத்த வேண்டும். பிளட்டு ரிலேட்டடான வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ், அது ஆர்கன்ஸாக இருக்கலாம், இல்லை வந்து அதில் இருக்க செல்ஸோடைய கவுண்டிங்காக இருக்கலாம். அப்போ பிளட்டு ரிலேட்டடாக வரக்கூடிய ப்ராப்ளம், அதே போல் எலும்பு சம்மந்தப்பட்டது, மெயினாக குடல் பிரச்சனைகள், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள். வயிறு தான் மெயின் ப்ராப்ளம். டைஜஷன் ப்ராப்ளமாக இருக்கலாம், குடல் பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது கர்ப்பப்பை பிரச்சனைகளாக இருக்கலாம், அடிவயிறு பிரச்சனைகளாக இருக்கலாம், ஆசனவாய் பிரச்சனைகளாக இருக்கலாம், வயிற்று எரிச்சல்களாக இருக்கலாம். ஆனால் இது எதுவுமே இல்லைங்க, ஆனால் வலிக்குது. டாக்டர்கிட்ட போயாச்சு, செக் பண்ணியாச்சு, ஸ்கேன் பண்ணிட்டோம், ரிப்போர்ட் எடுத்துட்டோம், டாக்டர் ஒன்றுமே இல்லை, நீ சும்மா சொல்கிறேன்னு சொல்கிறாங்க, ஆனால் உண்மையிலேயே வலிக்குது. அப்போ உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை செலுத்த வேண்டும் விருச்சக ராசி நேயர்களே. ஒன்றுமே இல்லைனாலும் ஏதோ ஒரு ஃபீல் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு காரணம் கால சூழ்நிலை.
நேரங்காலம் அப்படி அமைஞ்சு போயிருக்கு. அப்போ உடல்நிலை ஆரோக்கியத்திலே அதிக அக்கறை செலுத்த வேண்டும் விருச்சிக ராசி நேயர்கள். அதே போலத்தான் எதிரிகளுடைய தொந்தரவு, உங்கள் கூட இருக்கக்கூடியவங்க, பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க, இவர்களால் கூட ஒரு சில தொந்தரவுகள், எதிரிகளுடைய தொந்தரவுகள் ஏற்படும் விருச்சிக ராசி நேயர்களே. எப்படி எதிரிகளுடைய தொந்தரவுகள் ஏற்படுமே ஆனால் அவற்றிலிருந்து கூட ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கவலை வேண்டாம் எனதருமை விருச்சிக ராசி நேயர்களே. ஒரு வேலை செய்கிற இடத்துலையா இருக்கலாம், தொழில் செய்யக்கூடிய இடங்களாக இருக்கலாம், குடும்பத்திலையா இருக்கலாம், குடும்ப உறுப்பினர் நெருங்கிய உறவுகள், அல்ல குடும்பத்தில் ஏதோ ஒரு பழக்க வழக்கத்தில் வரக்கூடியவங்க, அவங்க கூட உங்களை மிரட்டலாம், அதிகாரம் பண்ணலாம், பிளாக்மெயில் பண்ணலாம். அப்போ அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் எதிரிகளுடைய தொந்தரவுகள் வேலை செய்கிற இடமாக இருக்கலாம், மெயினாக பிஸ்னஸில் எதிரிகள் தொந்தரவுகள் இருக்கலாம், பதவி போட்டிகள், அது உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், பதவி போட்டிகள் இருக்குமே ஆனால் அவனுக்கு ஏன் போஸ்டிங் கொடுத்தனா, நான் சீனியாரிட்டி இல்லையா அப்படின்னு கேட்கலாம். அப்போ அந்த மாதிரி பதவி போட்டிகளால் வரக்கூடியது, ஒருத்தர் ஒருத்தர் போட்டு கொடுத்துருது, IT problem வருது, ஒரு என்கொயரி ப்ராப்ளம் நடக்கிறது, டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள், அதிகாரிகளே உங்களுக்கு எதிரிகளாக மாறிவிடுவது, அல்லது உங்கள் ஹையர் ஆஃபீஸர்ஸ் உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்துவது, உங்களை போட்டு துவம்சம் பண்ணணும்னு நினைக்கிறது, இது எல்லாமே ஒரு பேட் டைம் தான். அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் விருச்சிகராசி என்பர்களே, அவையெல்லாம் சரியாகக்கூடிய மாதம், அதுக்கெல்லாம் வழிவகை உண்டு. ஏன்னா நிறைய வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னாக்கா வேலை செய்கிற இடங்களில் திடீர்னு பாஸ் அவங்கள அப்படியே யூஸ் பண்ணிவிட்டு ஒரு கருவேப்பிலை மாதிரி தூக்கி வெளியில் போட்டுருவாங்க. கடுமையாக உழைச்சிருப்பாங்க அந்த கம்பெனியை முன்னுக்கு வருவதற்கு, இவங்க ரொம்ப கடுமையாக உழைச்சிருப்பாங்க. ஒரே நிமிஷத்தில் இவங்களை தூக்கி வெளியில் போட்டுருவாங்க. இவங்க ஓன்னு அழுதுன்னு இருப்பாங்க. ஒரு சூசைடே பண்ணிக்கலாம், வேறு வழியே இல்லை, அந்த அளவுக்கு ஒரு மன உளைச்சலில் இருப்பாங்க. அந்த மாதிரி கடைசி நிமிஷத்தில் நம்மிடத்தில் வந்தவர்கள் கூட எத்தனையோ பேர் ஜெயிச்சிருக்காங்க, எத்தனையோ பேர் ஜெயிச்சிருக்காங்க வெளிநாடுகளில். அப்போது உத்தியோகத்தில், வேலை செய்கிற இடத்துல, பிஸ்னஸில் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் எனதருமை விருச்சகராசினியர்களே, அந்த பிரச்சனைகள் விலகும். எனக்கு வேலைக்கு போகவே பிடிக்கல சாமி, எனக்கு வேலைக்கு போகவே பிடிக்கல, வேலை ஒரே ட்ரபுளாக இருக்குது, டார்ச்சர் பண்ணுறாங்க, இம்சை பண்ணுறாங்க, அல்லது என்னை கார்னர் பண்ணுறாங்க, அல்லது எனக்கு ஒன்றுமே செய்ய மாட்டுறாங்க, என்னோட ஒன்றும் வேலை செய்யாதவங்களுக்கெல்லாம் வாரி வழங்குகிறார்கள், அவங்களுக்கெல்லாம் இன்சென்டிவ் கொடுக்குறாங்க, பணம் காசு கொடுக்குறாங்க, ப்ரமோஷன் கொடுக்குறாங்க, ஆனால் எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் விருச்சிக ராசி என்பர்களே, எதிரிகளுடைய தொந்தரவுகள் குறையும். அதுதான் இவ்வளோ தூரம் சொல்ல வந்தேன். நான் ராசிநாதன் ஆறில் போய் நிற்கிறாரு, உங்கள் எதிரிகளை உங்கள் ராசிநாதன் பார்த்துப்பார், அவர் கொஞ்சம் கரெக்ட் பண்ணி கொடுப்பார். முருகர் வழிபாடு கை கொடுக்கும், அதிகப்படியான முருகர் வழிபாடு கை கொடுக்கும். முருகருக்கு விரதம் இருக்கிறது, மாலை போடுறது, அல்லது யாத்திரை செல்வது, தரிசனம் செய்வது, தீபங்கள் ஏற்றுவது, விரதம் இருப்பது, இதெல்லாம் முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் விருச்சிக ராசி நேயர்களே. அதுக்கு அடுத்தபடியாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். விருச்சிக ராசி அப்படின்னு சொல்லிட்டாலே நம்ம சொல்லக்கூடிய ஒரே விஷயம், அவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே விஷயம் எதுன்னு கேட்டிங்கனாக்கா கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். அப்போ கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன்லாம் படிப்படியாக குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு விருச்சிக ராசி அன்பர்களே. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கடன் சுமைகள் குறையும். அப்படி இல்லை அந்த கடனை அடைக்கிறதுக்கு ஏதேனும் வழிவகை இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக உண்டு. ஸோ இந்த மாதம் கடன் அடையக்கூடிய மாதமாக அமைகிறது விருச்சிக ராசி நேயர்களே. அதே போல் இட பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவை எல்லாவற்றிலுமே கூட நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு சினிமா துறையாக இருக்கலாம், அரசியல் சார்ந்த குடும்பங்களாக இருக்கலாம், ஒரு கௌரவமான குடும்பமாக இருக்கலாம், ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய குடும்பமாக இருக்கலாம். ஸோ அங்கே ஏதேனும் ஒரு ஃபேமிலி ப்ராப்ளம் இருக்குமே ஆனால், அல்லது ஏதேனும் ஒரு செய்வினை கோளாறுகள், ஒரு இடதோஷமாக இருக்கலாம், ஒரு வீடு பிரச்சனையாக இருக்கலாம், பூமி பிரச்சனையாக இருக்கலாம், இடதோஷங்களாக இருக்குமேயானால் அந்த இடதோஷங்கள் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை விருச்சிக ராசி நேயர்களே. மெயினாக கணவன் மனைவி பிரச்சனைகள், பிள்ளைகள் பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையும் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மெயினாக ஜாப் ரிலேட்டடாக, பிஸ்னஸ் ரிலேட்டடாக பிரச்சனை இருக்குமே ஆனால் அதெல்லாம் அன்னை வாராகியின் துணை கொண்டு ஜெயிப்பது உறுதி. அம்பாளுடைய அனுகிரகம் இருக்குமே ஆனால் உங்கள் எதிரி யாராக இருந்தாலும் சரிதான், எதிரியே கண்ணுக்கு தெரியல சாமினாலும் அது கால நேரமாக இருந்தாலும் நீங்கள் ஜெயிப்பது உறுதி. கவலை வேண்டாம், வெற்றி நிச்சயம் விருச்சக ராசி நேயர்களே. அப்போ அதுக்கான முயற்சிகள் உங்களிடம் இருக்க வேண்டும். அதே போலத்தான் திருமண யோகம். இந்த திருமண யோகத்தை பொறுத்தவரையிலே முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், நிறைய செகண்ட் மேரேஜஸ் நாம் பார்க்குறோம். செகண்ட் மேரேஜஸும் சரியாக அமையாமல் இருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம்.
கல்யாணம் ஆகி 8 வருஷமாகுது, 20 வருஷமாகுது, இப்போ போய் என்கிட்ட சண்டை போடுறாங்க. 22 வருஷமாகுது சாமி, இப்போ போய் என்கிட்ட டிவோர்ஸ் கேட்குறாங்க. இந்த மாதிரிலாம் வரக்கூடியவங்களாம் இருக்காங்க. அவங்களெல்லாம் கூட நம்ம காப்பாற்றி விட்டுருக்கோம். டிவோர்ஸ் ஆகி அவங்களுக்கு வந்து பசங்களுக்கே கல்யாணம் ஆகிட்டுருக்கும். இப்போ போய் ஒரு தனியாக நின்று நான் டிவோர்ஸ் வேணும் அப்படின்வாங்க. அப்போ அந்த மாதிரி தம்பதிகளை கூட நாம் சேர்த்து வச்சுருக்கிறோம். கவலை வேண்டாம். பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. திருமண யோகங்கள், தாமதமான திருமணம், 41 வயசு பொண்ணுக்கே 40 42 வயசு இருக்கும். திருமண யோகங்கள் கைகூடும். காதல் திருமணங்கள், வயோதிக திருமணங்கள், திருமண யோகங்கள் கைகூடும். அதே போல் சிறு சிறு குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் விலகி குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும். கவலை வேண்டாம் விருச்சிக ராசி நேயர்களே. அதே போலத்தான் குழந்தை பாக்கியம். இந்த குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையில் விருச்சிக ராசி நேயர்களே அற்புதமான கால நேரம், ஜம்முன்னு இருக்கு. இந்த செவ்வாய் சனியுடைய சேர்க்கை அபரிமிதமான ஒரு வளர்ச்சி. இந்த சமயத்தில் சரியான வழிபாடுகள் பிராயச்சித்தங்கள் செய்து தம்பதிகள் இணைவீர்களே ஆனால் அற்புதமான குழந்தை பாக்கியம் உருவாகும். அது ட்ரீட்மெண்ட்டாக இருந்தாலும் சரிதான், இயற்கையான முறையில் இருந்தாலும் சரிதான். கல்யாணம் ஆகி 10 வருஷமாவது 12 வருஷமாவது கல்யாணம் ஆகலையா, கவலையே வேண்டாம் எனதருமை விருச்சக ராசி நேயர்களே, குழந்தை பாக்கியம் உண்டு. அப்போ இதை போல் உங்களுக்கு நிறைய நிறைய கேள்விகள் இருக்கலாம். எனக்கு இன்னும் அது நடக்கலை சாமி, இது நடக்கலை சாமி, வேலை பிரச்சனை சாமி, குடும்ப பிரச்சனை சாமி, அல்லது பணம் காசு ஏமாந்துட்ட சாமி, இந்த காசு எனக்கு வருமா, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஸோ உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.